Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. குறைந்த செலவில் நிறைய வந்து லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு டாப் கண்டென்ட் ஆஃப் பிஸ்னஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் பிஸ்னஸ் தாங்க. பட் வாட்டர் பாட்டில் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது, சைட் எஃபெக்ட்ஸ் நிறையா இருந்தாலும் எமர்ஜென்சி பர்பஸ்க்காக இது பார்த்திங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையும் தயாரிக்கப்பட்டு ரொம்பவே லாபம் வந்து அதிகமாக வந்து வந்துட்டுருக்கு. எனக்குமே ரொம்ப நாள் ஆசை இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணணும். எங்கள் வீட்டுக்காரர் வந்து தண்ணி கேன் வீடு வீடாக போட்டுட்டு தான் இருக்கார். ஒரு நாள்னாலும் ஒரு நாள் நாங்கள் இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஸோ அதனால் ஃபேக்ட்ரிக்கு போயிருந்தேன். அங்கே போயிட்டு நான் பார்த்துட்டு ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே வந்து இவ்வளோ லாபம் இதில் இருக்குதா அப்படின்ற அளவுக்கு நான் நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் உங்ககிட்டயுமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற பிஸ்னஸ் தாராளமாக பண்ணலாம். கால் கிரவுண்டில் இடம் இருந்தால் போதும். ஸோ இந்த மிஷினோட விலையுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே இப்போ வந்து ஒவ்வொரு சைஸ்க்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய கன்வேயர் செட்டப் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து பெட் மெட்டீரியல் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டி பாட்டில் மாதிரி இருக்கும், ஷேப்பே இல்லாமல் இருக்கும். ஸோ அதை வந்து தனியாக நம்ம வந்து வெளியில் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மிஷினில் வந்து ஹைட்டு, வித்து, பிஹெச் வேல்யூ அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம செட் பண்ணிட்டோன்னா கன்வேயர்க்குள்ளே வந்து ஃப்ரண்ட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு இந்த மாதிரி லைட் எரியுது பார்த்திங்களா, அதுதான் ரீஃப்ளோ மிஷின் சொல்லுவாங்க. ஸோ அது வழியாக போய் அதோடைய ஷேப் வித்தெல்லாம் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோன்னா ஸோ அந்த பாட்டில் எல்லாமே மாறி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை லிட்டர் வேணும்னு சொல்லி நம்ம வந்து செட்டப் பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக வந்து பாட்டில்ஸ் எல்லாமே ரெடியாகி வந்துடும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு சூப்பரான கன்வேயரில் வந்து இன்செர்ட் ஆகி அதோட ஷேப்பெல்லாம் வந்து அழகாக இது பார்த்திங்கன்னா அரை லிட்டர் பாட்டில். ஸோ 1 லிட்டர் பாட்டிலுக்கு தனியாக நம்ம இந்த செட்டப் மட்டும் மாற்றிக்கிட்டால் போதும். இதே சேம் மிஷின் தான். ஸோ இப்போ இந்த அரை லிட்டர் இடத்துல 1 லிட்டர் மாறும், கால் லிட்டர் மாறும். ஸோ அந்த மாதிரி அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்டென்சிலை மட்டும் நம்ம மாற்றி நம்மளுடைய செட்டப்ஸ் எல்லாமே ஈஸியான மெத்தடில் தான் இருக்கும். கற்றுக்கிட்டு பண்ணால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுதான் ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா பெட் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் நம்ம போடணும். அதாவது குட்டி குட்டி பாட்டில் மாதிரி இருக்கும். பாக்ஸ் லெவலில் வாங்கிட்டு வந்து இந்த இடத்த கொட்டி விட்டுருவாங்க. கொட்டிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் கன்வேயரில் லோட் பண்ணி பேக் வரைக்கும் கொண்டு வருவாங்க. ரொம்பவே லாபம் தரக்கூடிய
இதோட ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா தாராளமாக இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஐடியா தான். ஸோ நான் வந்து பார்த்த வரைக்கும் ரொம்பவே அதிக லாபம் குறைந்த செலவில் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பிஸ்னஸில் இதுவும் ஒரு பிஸ்னஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய வருங்கால ஆசையுமே வாட்டர் பாட்டில் கம்பெனி வைக்கணுன்றது தான். ஸோ எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி ஒரு தொழிலாளியாக இருக்கிறாரு. ஒரு கூலி தொழிலாளி மாதிரி தான் வீடு வீடாக வாட்டர் can போட்டுட்ருக்காரு. ஒரு நாள்னாலும் ஒரு நாள் எங்கள் கஷ்டம்லாம் தீர்ந்து இந்த மிஷினை வாங்கி நாங்களுமே கூடிய சீக்கிரத்தில் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ண ஆசை இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் வந்து இதில் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்றதையும் மறக்காமல் என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க friends. Until then bye bye. MSLOVEPH சேனல்லேருந்து சூர்யா.